இரண்டு தெசலோனிக்கர் அதிகாரம் மூன்று இறைவசனம் ஐந்து. கடவுளின் அன்பையும் கிறிஸ்துவின் மன உறுதியையும் அடைய ஆண்டவர் உங்கள் உள்ளங்களை தூண்டுவாராக. இரண்டு தெசலோனிக்கர் அதிகாரம் மூன்று இறைவசனம் பதிமூன்று. சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம். இரண்டு தெசலோனிக்கர் அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினாறு. அமைதியை அருளும் ஆண்டவர் தாமே எப்பொழுதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு அமைதி அளிப்பாராக. ஆண்டவர் உங்கள் அனைவரோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ரெண்டு இறைவசனம் இரண்டு. நான் இடுக்கணுற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர். உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி மூன்று இறைவசனம் ஒன்று. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் இருபத்தி மூன்று. பொறுமையுள்ளோர் தக்க காலம் வரை அமைதி காப்பர். பின்னர் மகிழ்ச்சி அவர்களுள் ஊற்றெடுத்து பாயும். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் இரண்டு. உள்ளத்தில் உண்மை உள்ளவனாய் இரு, உறுதியாக இரு. துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. சீராக்கின் ஞானம் அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினைந்து. உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூர்வார். பகலவனை கண்ட பனி போல் உன் பாவங்கள் மறைந்தொழியும். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் மூன்று. ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமையடைவாய். ஆமேன். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் ஒன்பது. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கி இருங்கள். ஆமேன். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதினொன்று. ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையில் காப்பாற்றுகிறவர். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி நான்கு இறைவசனங்கள் பதினேழு மற்றும் பத்தொம்போது. ஆண்டவர் எனக்கு துணை நிற்காதிருந்தால் என் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். என் மனத்தில் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது. ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி நான்கு இறைவசனம் இருபத்தி ரெண்டு. ஆண்டவரோ எனக்கு அரணானார், என் கடவுள் எனக்கு புகலிடம் தரும் பாறை ஆகிவிட்டார். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து இறைவசனம் ஏழு. அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். ஆமேன்.
திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறைவசனம் ஐந்து. உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். உம்மையே நான் நாள் முழுதும் நம்பியிருக்கின்றேன். ஆமேன். யோவான் நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினாறு. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆமேன். Wish a Merry Christmas and blessed Happy New Year. Thank you. Amen. Alleluia. யோவான் அதிகாரம் மூன்று இறைவசனம் இருபத்தி ஒன்று. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். ஆமேன். லூக்கா அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதினான்கு. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக. உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. ஆமேன். கொலோசையர் அதிகாரம் மூன்று இறைவசனம் பதிமூன்று. ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். ஆமேன். கொலோசையர் அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினைந்து. கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இவ் அமைதிக்கென்றே நீங்கள் ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டீர்கள். நன்றி உள்ளவர்களாய் இருங்கள். ஆமேன். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இரண்டு இறை வசனங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அவருடைய சொற்களை கடைபிடிப்பர். அவர் மீது அன்பு செலுத்துவோர் அவர் தம் வழிகளை பின்பற்றுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அவர் தம் விருப்பத்தையே தேடுவர். அவரிடம் அன்பு பாராட்டுவோர் அவர் தம் திரு சட்டத்தில் நிறைவு அடைவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் முன்னேற்பாடாய் இருப்பர். அவர் திருமுன் தங்களை தாழ்த்தி கொள்வர். ஆமீன்.